சாரதா ஸ்கில் அகாடமியின் தலைமை இயக்குநரான ஜி கண்ணப்பன் கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறும்போது, கோவை ஜி கே குழுமத்தின் ஸ்ரீ பழனி முருகன் அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வரும் சாரதா ஸ்கில் அகாடமியின் முதலாவது பட்டமளிப்பு விழா நாளை சனிக்கிழமை ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் உள்ள பாரதியார் அரங்கில் எனது தலைமையில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் சாரதா ஸ்கில் அகாடமி மையத்தில் கற்றுத்தரப்படும் industrial automation, control systems, P L C programming, cloud computing, system networking, electric வாகன தொழில்நுட்பங்கள், automotive service technician, C A D designing போன்ற தொழில்திறன் பாடப்பிரிவுகளில் தேர்ச்சி பெற்ற ஐநூறுக்கும் அதிகமான மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளது. மேலும் அவர்கள் கூறும்போது, கிராமப்புற பகுதிகளில் பொருளாதார பின்னடைவால் பாதிக்கப்படும் இளைஞர்களுக்கும் மேற்படிப்பு படிக்க இயலாமல் படிப்பை பாதியில் நிறுத்தியவர்களுக்கும் சாரதா ஸ்கில் அகாடமி சார்பில் திறன் சார்ந்த கல்வியை பயிற்றுவித்து அதன் மூலம் வேலைவாய்ப்பு பெற மற்றும் சொந்த தொழில்கள் துவங்க வழிவகை செய்யப்படுகின்றது. சாரதா ஸ்கில் அகாடமியின் தொண்ணூறு சதவீத பயிற்சி பயிற்றுத் தொகை ஸ்ரீ பழனி முருகன் அறக்கட்டளையால் வழங்கப்படுகின்றது. கடந்த ஜனவரி பதிமூணாம் தேதி சென்னையில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் நடைபெற்ற திறன் மேம்பாட்டு நிகழ்ச்சியில் நகை டிசைன் துறையில் மாவட்ட அளவில் சாரதா ஸ்கில் அகாடமியில் பயின்ற சிஏடி டிசைன் துறை மாணவன் தேர்ந்தெடுக்கப்பட்டு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மேம்பாட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் விருது வழங்கப்பட்டது. கிராமப்புற மேம்பாட்டின் கீழ் கிராமப்புறங்களில் மற்றும் பழங்குடி பகுதிகளை சேர்ந்த மகளிருக்கு ஆடை வடிவமைப்பு மற்றும் எம்ப்ராய்டரி, வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய ரசாயனங்கள், காளான் வளர்ப்பு மற்றும் பலவற்றை பற்றி சொல்லிக் கொடுத்து அவற்றை சொந்தமாக தயாரித்து சுய தொழில் மூலம் பயிற்றுவித்து அவர்களுடைய நிதி ஆதாரத்தை உயர்த்த வழிவகை செய்யப்படுகிறது என்றார்.
ஆ, பேசலாம் சார்.
நான் என்னுடைய பேர் கண்ணப்பனுங்க. அவர் விக்ரம், அவர் சஞ்சனா, அவர் அருண். நாங்கள் ஒரு சாரதா டே ஸ்கில் அகாடமின்னு ஒரு நிறுவனம் எடுத்து நடத்திட்டுருக்குறோம். இது கேஜி குரூப்பினுடைய ஒரு அங்கமாக இருக்குங்க. இதில் சாரதா டேரி ப்ராடக்ட்ஸ்னு ஒரு டேரி டவல் ஏற்றுமதி பண்ணுற நிறுவனம். அது சார்பாக இங்கே சாரதா ஸ்கில் டெவலப்மெண்ட்டுங்கிறதுக்காக ஸ்கில் அகாடமின்னு இதை ஆரம்பித்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இந்த சாரதா ஸ்கில் அகாடமியில் நான் என்ன பண்ணுறோன்னா, வேலை இல்லாதவங்களுக்கும் இல்லை படித்த அளவுக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கும் அவங்களுடைய திறமைகள் அதிகப்படுத்தி ஒரு நல்ல வேலையில் அவங்க முதல்ல இருந்த இருந்த வேலையை விட ஒரு நல்ல உயர்தரமான அவங்க வாழ்க்கை மேம்படுவதற்காக இந்த முயற்சிகள் எடுத்து நாங்கள் நடத்திட்டு வர்றோம்.